வேறு வித உருண்டை குழம்பு செஞ்சுருக்கேன். இந்த பாசி பயிர் பருப்பில் செஞ்ச முளைப்பு உள்ள இந்த உருண்டை குழம்பு அருமையாக இருக்குங்க. ரொம்ப சத்து நிறைந்தது. முளைப்பு வந்த எந்த ஒரு தானியமும் ஆகட்டும் அது சத்து நிறைந்ததாக இருக்கும். நம்ம வாரம் இருமுறையாவது இது மாதிரி சாப்பிட்ணும். முளை கட்டின பயிர் வகை வகைகளை வேக வைத்தோ வேறு விதத்துலேயும் சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி உருண்டை குழம்பு செஞ்சுருக்கேன். அருமையான சுவையில் ரொம்ப டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்தது. இது போல் நீங்களும் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு தேவையானது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாசிப்பயிறு ஒரு கிளாஸும் ரேஷன் பருப்பும் ஒரு கிளாஸு, அதாவது துவரம்பருப்பு ஒரு கிளாஸு சேர்த்து நான் ஊற வச்சுருக்கேன். ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊறின பிறகு அதை அப்படியே நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்த்தா நம்ம மூ மூட்டை கட்டி வைக்கணும்னு அவசியமே இல்லைங்க. அப்படியே முளைப்பு வரும். நெ பெரிய முளைப்பெல்லாம் தேவையே இல்லை. சிறு முளைப்பு இருந்தாவே போதும், நமக்கு சத்து அபரிதமான சத்துக்கள் நிறைஞ்சிருக்கும். பாருங்கள், நான் ரெண்டாவது நாள் எடுத்து பார்த்தேன், இந்த அளவு முளைப்பு வந்தது பாசி பயிரில். இப்போ இதுவே போதும் நமக்கு. நல்ல சத்துக்கள் அடங்கியுள்ள இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் இதை அரைச்சிக்கிறேன். ஓரளவு கொர கொரப்பாக தான் அரைக்க போகிறேன். ரொம்ப நைஸாகவும் அரைக்க வேண்டாம். நைஸாக அரைச்சா ரொம்ப கெட்டித்தன்மையாக இருக்கும் உருண்டை. அதனால் நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி நான் அரைச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு. இதில் வந்து பச்சை மிளகா ரெண்டு, பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இஞ்சி. நான் இஞ்சி வந்து காட்டலை, அதனால் ஸ்கிப் பண்ணிட்டேன். ஆனால் நான் போட்டுட்டேன். அதில் பூண்டு, இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகா போதுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ஓ இப்போ நான் அதன் பிறகு தாங்க நான் இஞ்சியை தனியாக அரைச்சி இதில் சேர்த்திட்டேன். அவ்வளோதான். இப்போ நான் வெங்காயம் இதில் கட் பண்ண வெங்காயம் ஓரளவு சேர்த்துறேன். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு வெங்காயம் சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ஏற்கனவே போட்டிருக்கோம் காரத்துக்கு, அதனால் தேவையில்லை. கொஞ்சம் உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தணும். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு, அதாவது கலந்து விட்டுட்டு பிறகு உருண்டை பிடிச்சிடணுங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு தண்ணி தெளிச்செல்லாம் நம்ம ஆட்டவே இல்லை. அதே நல்லா ஊறி கரெக்டான ஒரு இதுக்கு இருந்தது. தண்ணி சேர்த்தணுன்னு அவசியமே இல்லை, சாஃப்டாகவே இருந்தது. அதனால் நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லா உருண்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இட்லி பாத்திரத்தில் தான், துணியில் தான் வேக வைக்க போகிறேங்க. நான் வந்து இட்லி துணி போட்டு தான் வேக வைக்கிறேன். அதனால் நான் இதிலையே செய்ய போகிறேன்.
பாருங்கள், எல்லாம் வச்சாச்சு. இப்போ இதை ஆவியில் வேக வச்சு எடுத்துடலாம். அதை எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். பிறகு நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணிக்கணுங்க. இப்போ நான் அதே ஜாரு வாஷ் பண்ணாமல் ஒன்றும் ஆகாதுங்க, அப்படி வாஷ் பண்ணாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய், புளி ஒரு எலுமிச்சைப்பழம் அளவு புளி, தக்காளி ரெண்டு அது போட்டு, அப்புறம் சாம்பார் தூள், மிளகாய் தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் ஒன்றரை ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ போடணுமோ போட்டுட்டு இதிலே எல்லாம் சேர்த்து அரைச்சிருங்க. அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. இப்போ நான் கடாயில் கடுகு வெந்தயம் தாளிச்சிட்டேன். கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. வெங்காயம் ஓரளவு இந்த அளவு வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் போட்டாச்சு. அதை விட கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இப்போ நம்ம கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு இந்த மசாலா நான் இதில் போட்டுட்டேங்க. வெங்காயம் வதங்கின உடனே நம்ம அரைச்ச தேங்காய் மசால் இதில் சேர்த்தியாச்சு. எல்லாம் மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாமே இதில் கலந்துருக்கு. சேர்த்து ஜார் தண்ணியை ஊற்றி எவ்வளோ நமக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நான் பாருங்கள் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறேன். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நான் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இது கரைஞ்சிரும், அதனால் இது அது லாஸ்ட்டில் போட்டுட்டேன். அவ்வளோதாங்க. உருண்டை பாருங்கள் ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன். கொதிச்சு ஒரு ரெண்டு கொதி கொதிச்சிட்ட பிறகு இந்த உருண்டையில் இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீன் எப்படி நம்ம செய்கிறோமோ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அது போல் இது ஒரு அஞ்சு நிமிஷம் ரொம்ப லோ சிம்மில் ஒரு எட்டு நிமிஷம் கூட வச்சுருக்கலாங்க. இது ஒன்றும் கரையாது. பாருங்கள், இது குழம்பு கூட கெட்டி ஆகலை, அப்படியே தனித்தனியாக இந்த மாதிரி இருக்குது. நான் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கழித்து தான் எடுத்துட்டேன். ரெடி ஆயிடுச்சுங்க. முளை கட்டின இந்த பருப்புருண்டை நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உடலில் விட்டமின்ஸ் இல்லாத டைமில் இந்த மாதிரி முளை கட்டின பயிர்களை நம்ம எந்த விதத்திலையாவது எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு உடல் நலத்துக்கு எல்லா மினரல்ஸ், விட்டமின்ஸ், அயன் எல்லாமே கிடைக்கும். இந்த முளைப்புனால் நிறைய நன்மைகள் உண்டு. Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.